Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அருமையான கதைகள் நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய யயாதி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான விஞ்ஞான சிறுகதை. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டான ஒரு கதைன்னு சொல்லலாம். இது மாதிரி விஞ்ஞான சிறுகதை எழுதுறதுக்கு இன்னைக்கு கூட அது மாதிரி ஒரு கதை எழுத யாருமே இல்லை, எந்த எழுத்தாளரும் இல்லை அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு திறமையை படைத்தவர் தான் sujatha அவர்கள். அவர் எழுதின இந்த கதையை நாம இப்ப கேட்கலாம். sujatha அவர்கள் எழுதிய யயாதி. ரொம்ப நேரம் மணி பொத்தானை அழுத்தியதும் தான் கதவு திறந்தது. உடல் முழுவதும் சந்தேகத்துடன் ஓர் ஆசாமி கதவை அடைத்து கொண்டு நின்றான். உங்களுக்கு யார் வேண்டும் என்று கேட்டான். டாக்டர் அவர்களை பார்க்க வேண்டும் என்றார் ஆத்மா. உங்கள் பேர் சொல்லி இருக்கிறீர்களா? ஆம். உங்கள் பெயர்? ஆத்மா. ஒரு நிமிஷம். கதவு மூடிக்கொண்டது. ஆத்மா தன் கைகளை உரைத்து சூடாக்கிக் கொண்டார். சந்தடி இல்லாத தனிமையான இடத்தில் வீடு. இங்கிருந்து நாகரிகத்திற்கு இருபது மைல் இருக்கும். பழங்காலத்து வீடு. சற்று வயதான கட்டடம். கதவு திறந்தது. உள்ளே வாருங்கள். உள்ளே பழுத்த ஆப்பிளின் மணமும் வார்னிஷ் மணமும் மெலிதாக வீசின. சிவப்பு கம்பளம் ஆங்காங்கே பிராணனை விட்டிருந்தது. ஒரு நாய்க்குட்டி சாஸ்திரத்திற்கு குரைத்துவிட்டு உடனே வாலை ஆட்டத் தொடங்கியது. மர மாடிப்படி முனகியது. மாடி அறையில் ஒரு நாற்காலியில் ஆத்மாவை உட்கார வைத்துவிட்டு ஒன்றும் தெரிவிக்காமல் காணாமல் போனான் அந்த சந்தேகன். ஆத்மாவுக்கு அந்த மௌனம் பழக்கமில்லாததாக இருந்தது. எதிரே புத்தக வெள்ளமாக அலமாரிகள், சுவரில் படங்கள், கவிதை. Time you old gypsy man, will you not stay? Put up your caravan just for one day. செங்கல் நிற திரைகளின் ஊடே ஆதிகாலத்து சூரியன் மஞ்சள் குங்குமத்துடன் தெரிந்தான். சூரியனுக்கும் வயதாகிறது. ஹலோ மிஸ்டர் ஆத்மா, நீங்கள் அரை மணி தாமதமாக வந்திருக்கிறீர்கள். டாக்டர், இவரா டாக்டர்? மன்னிக்கவும் டாக்டர், இந்த இடத்தை கண்டுபிடிப்பது சிரமமாக இருந்தது. ஆம், கொஞ்சம் தனியான இடமில்லையா? வரைபடம் கொடுத்திருந்தேன், அது உபயோகப்படவில்லையா உங்களுக்கு? பட்டது, இருந்தும் சிரமமாகத்தான் இருந்தது. ஒளிந்து கொண்டிருக்கிறேன் இல்லையா? அந்த வரைபடத்தை தருகிறீர்களா?
வரைபடத்தை வாங்கி கிழித்து போட்ட டாக்டருக்கு அறுபத்தி சொச்சம் வயது இருக்கும். மண்டையின் முன்பாகம் முழுவதும் வழுக்கை. பழைய ஞாபகத்துக்கு காதுகளின் அருகேயும் பக்கவாட்டிலும் இரண்டு ரோமத்திட்டுகள். கண்ணாடி மூக்கில் சரிந்திருந்தது. பற்கள் பழுதாகியிருந்தன. தமக்கு ஒவ்வாத பெரிய கோட்டு அணிந்து கொண்டிருந்தார். எதிரே சென்று அந்த திரையை தளர்த்தி சூரிய வெளிச்சத்தை மறைத்துவிட்டு ஆத்மாவின் அருகில் வந்து உட்கார்ந்தார். சொல்லுங்கள் என்று ஆரம்பித்தார். உங்களை பற்றி ஒரு நண்பர் மூலம் கேள்விப்பட்டேன். முதலில் நம்பவில்லை. அதெல்லாம் நடக்குமா என்ன? சரி, உங்கள் நண்பர் என்ன சொன்னார்? அவர் மற்றொருவரிடம் கேள்விப்பட்டதாக சொன்னார். நண்பருக்கு நேர் அனுபவம் இல்லை என்று தெரிந்தது. எல்லாமே வினோதமாக பட்டது எனக்கு. நேராக பலன் கண்டவர்களை இதுவரை நான் சந்திக்கவில்லை. ஆனால் அவ்வப்போது உங்கள் பெயர் எங்கள் வட்டாரத்தில் அடிபடுகிறது. அப்புறம் இந்த வினோதமான விளம்பரத்தை பார்த்தேன். அது நீங்கள் தரும் விளம்பரம்தான் என்பதை மறைமுகமாகத்தான் எனக்கு தெரிந்தது. மனதில் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டது நிறைவேற வேண்டுமா? ஆறு முப்பது முதல் ஏழு முப்பதுக்குள் கீழ்கண்ட எண்ணுக்கு டெலிபோன் செய்யலாம். நிறைய பேர் டெலிபோன் செய்திருப்பார்களே. அறுபது எழுபது பேர் தினமும். அவர்களில் மூன்று பேரைத்தான் இதுவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அதில் நீங்கள் ஒருவர். ஏன் இந்த மறைமுகம்? அரசாங்க பயம்தான். மேலும் என் சிகிச்சை பணம் உள்ளவர்கள் மட்டுமே பெறக்கூடிய சிகிச்சை. பணம் நிறைய கேட்பீர்களா? கொஞ்சம் அதிகம் என்றும் சொல்லலாம். அது சிகிச்சையை பொறுத்தது. வேலை செய்யுமா அது? ம், செய்யும். கெடுதல் ஏதாவது நேருமா? கிடையாது. உத்தரவாதமான சிகிச்சை. மிஸ்டர் ஆத்மா, இன்றைய அரசியல் சூழ்நிலையில் என் போன்ற மேதைகளுக்கு இடமில்லை. என் லைசன்ஸை அரசு பிடுங்கிக் கொண்டு விட்டது. என்னை கைது செய்ய காத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு தடவை நிகழ்ந்த விபத்தினால், அதுவும் முற்றும் சிகிச்சை பெற்றுக் கொண்டவரின் தவறினால் நிகழ்ந்த விபத்தால் நான் தலைமறைவாக வாழ வேண்டி இருக்கிறது. நான் அதிக பணம் கேட்பது என் சொந்த செலவுக்காக அல்ல, என் ஆராய்ச்சிக்காக. என்ன விபத்தா? ஆம், அந்த ஆசாமி இறந்து விட்டார். நீங்கள் பயப்படாதீர்கள். சிகிச்சையின் போது மது அருந்தக்கூடாது என்று படித்து படித்து சொல்லி எழுதி வாங்கிக் கொண்டேன். அவர் அதை மீறிவிட்டார். உட்கொண்ட மது என் மருந்துடன் நிகழ்த்திய ரசாயன போராட்டத்தில் அவர் விழுந்து விட்டார். அந்த மருந்தை எப்பொழுதோ வீசி எறிந்து விட்டேன். அது வேறு விஷயம். ஆத்மா தன் மார்பை சொரிந்து கொண்டார். சிந்தனை பேதலிக்கும் போது அவர் அப்படி செய்வார். உங்கள் வயது என்று டாக்டர் கேட்டார். அறுபது என்றார் ஆத்மா. அறுபதுக்கு அதிக நரை, அதிக தளர்ச்சி. கொஞ்சம் இருங்கள்.
டாக்டர் பலவித சாதனங்களை கொண்டு வந்து ஆத்மாவின் இரத்த அழுத்தம், சிறுநீர், இதய துடிப்பு, கண்கள், உணர்ச்சி நரம்புகளின் இயக்கம் எல்லாவற்றையும் நிதானமாக பார்த்தார். இரத்த அழுத்தம், வயது அதிகம், கிட்னி கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இதயத்தில் கொஞ்சம் மர்மர் கேட்கிறது, இன்னும் நாலு வருஷங்கள் தள்ளும். ஆத்மா திடுக்கிட்டார். மறுபடியும் மார்பை சொரிந்து கொண்டார். சிகிச்சை எடுத்துக்கொண்டால்? சொல்கிறேன். உங்களுக்கு எத்தனை வயசு வேண்டும்? புரியவில்லை. உங்கள் வாழ்வில் நீங்கள் எந்த வயதில் ஒரு உன்னத நிலையில் இருந்தீர்கள்? யோசித்து சொல்லுங்கள். எல்லா விதத்திலும், உடலில், உள்ளத்தில். ஆத்மா யோசித்தார். எட்டு வயது டைபாய்டு காய்ச்சலில் இருந்தேன். பனிரெண்டு அப்போது ஒல்லியாக இருந்தேன். பதினெட்டு வயது கல்லூரியில் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்திருந்தேன். இருபது முதல் முதலாக வேலையில் ராப்பகலாக கண் விழித்திருந்தேன். முப்பது கல்யாணம் செய்து கொண்டேன். இருபத்தைந்து ஆம், இருபத்தைந்து தான். வான சாஸ்திர புத்தகங்கள் படித்திருக்கிறேன். கார் ஒன்று வாங்கியிருந்தேன். போதுமான பணம் என்னிடம் இருந்தது. நித்யா என்ற அந்த பெண்ணை சந்தித்திருந்தேன். விதவிதமான அனுபவம் தொட்டேன். இருபத்தைந்து என்றார் ஆத்மா உறுதியாக. நல்ல தேர்வு என்றார் டாக்டர். அப்படி என்றால் என்னை இருபத்தைந்து வயதுக்கு மாற்றிவிட முடியுமா உங்களால்? ஆ ஆ என்றால் ஏன் முடியாது என்று கையை சொடுக்கி, முடியும், நிச்சயமாக முடியும் என்றார் டாக்டர். நம்ப முடியவில்லை. நீங்கள் மருந்து சாப்பிட்டு விட்டு பணம் கொடுங்கள். உத்தரவாதம் போதுமா? நான் பணத்துக்காக சொல்லவில்லை. எனக்கு இந்த தந்திர சிகிச்சை தான் புரியவில்லை. தந்திரம் இல்லை, இது கலப்படமில்லாத விஞ்ஞானம். உங்கள் மெட்டபாலிசத்தையும் மியூட்டேஷனையும் தலைகீழாக கவிழ்த்து விடுகிறது என் மருந்து. உங்களுக்கு கெமிஸ்ட்ரி வருமா? இல்லை, வராது. சரி, உங்களுக்கு எப்படி புரிய வைப்பது? ஒரு நிமிஷம். கீழே நீங்கள் வரும்போது ஒரு நாயை பார்த்தீர்கள் அல்லவா? ஆமாம். அந்த போட்டோவை இப்போது பாருங்கள். எதிரே மாட்டியிருந்த போட்டோக்கள் ஒன்றில் டாக்டர் அவர்கள் சிரித்துக் கொண்டு நின்றிருக்க, அருகில் ஆள் உயர கோம்பை நாய் ஒன்று நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு நின்று கொண்டிருந்தது. அதுதான் கீழே பார்த்த நாய் என்றார் டாக்டர். டாக்டர், நான் பார்த்தது குட்டி நாய் அல்லவா? இரண்டு வேளை மருந்து செய்த வேலை என்று கண் சிமிட்டினார் டாக்டர். ஆத்மா அந்த வயதான டாக்டரை பார்த்தார். யார் இவர்? பொய் ஆசாமியா? இல்லையே, இவர் என் உடம்பை பரிசோதித்து சொன்னது மற்ற டாக்டர் சொன்னதுடன் மிகவும் பொருந்துகிறது. இருந்தும் இது சாத்தியமா? இந்த காலத்தில் என்னென்னவோ மாத்திரைகள் எல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதுவும் சாத்தியமாக இருக்கலாமே. ஒரு யுவதி இரண்டு கோப்பைகளில் பானம் கொண்டு வந்தாள். மேஜையின் மேல் வைத்துவிட்டு திரும்பினாள் அவள். சச்சு, கொஞ்சம் இரு என்றார் டாக்டர். இது யார் தெரியுமா மிஸ்டர் ஆத்மா? உங்கள் பேத்தியா? டாக்டர் சிரித்துவிட்டு, இது என் மனைவி, ஆறு வேளை சாப்பிட்டிருக்கிறாள். சச்சு திரும்ப.
ஆத்மாவை சவால் விடுவது போல் பார்த்த அந்த பெண்ணின் கன்னங்களில் ஆப்பிள் தெரிந்தது. உடலில் இளமை எழுதியிருந்தது. எப்படி இருக்கிறாள் பாருங்கள், வில் மாதிரி விண் என்று என்றார் டாக்டர். போங்கத்தா என்று அவள் அலட்சியமாக கூறிவிட்டு சென்றாள். ஆத்மாவின் மனதில் சற்று நேரம் அவள் பாக்கி இருந்தாள். என்னால் அவளை பார்க்கத்தான் முடியும் என்றார் டாக்டர். டாக்டர், நீங்கள் ஏன் மருந்து சாப்பிடவில்லை? உம், இந்த கேள்வியை கேட்பீர்கள் என்று எனக்கு தெரியும். எனக்கு இன்னும் வேலை வரவில்லை. மற்றவர்களுக்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் மருந்து சாப்பிட்டு இளம் வயது எய்திவிட்டால் நான் செய்த ஆராய்ச்சி எல்லாம் பாழ். இதன் ஃபார்முலா எல்லாம் இங்கே தலையை தொட்டு இங்கே இருக்கிறது. எல்லாம் மறந்துவிட்டால் மறுபடியும் முதலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். எழுதி வைத்து விடுவது தானே என்றார் ஆத்மா. எழுதி கொண்டிருக்கிறேன். ஆமாம், எழுதி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை மருந்து தயாரிப்பதற்கே ஆறு மாதம் ஆகிறது. தயாரிப்பு முறையை எழுதுவதற்கு வருஷ கணக்கில் ஆகும். எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. உள்ளே வாருங்கள். உங்களை மன்மதன் மாதிரி மாற்றி விடுகிறேன். உத்தரவாதம். யயாதி கதை தெரியுமா உங்களுக்கு? ம், தெரியும். புராண காலத்தில் இருந்தே இளமைக்கு மருந்துகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காயக்கல்பங்களும் அமிர்தங்களும் அதெல்லாம் கற்பனைகள். இது நிஜம். நீங்கள் கொஞ்சம் படுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இரத்த அழுத்தத்தை மறுபடியும் சோதிக்க வேண்டும். அந்த மருந்து தங்க நிறத்தில் இருந்து தத்தளித்தது. வீட்டில் குளிர்சாதன பெட்டி இருக்கிறதல்லவா, அதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை இரண்டு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்கள். மயக்கம் வந்தால் பேசாமல் படுத்து விடுங்கள். வீட்டை விட்டு வெளியே போகாதீர்கள். அதிக பேரை சந்திக்காதீர்கள். மார்க் பண்ணியிருக்கிற அளவுக்கு மேல் சாப்பிடாதீர்கள். பெண்ணுறவு, மது, மாமிசம் எதுவும் கூடாது. மிக குறைந்த அளவு கோதுமை பண்டங்களை சாப்பிடுங்கள். உங்கள் விலாசம் கொடுத்து விட்டு செல்லுங்கள். நான் வந்து மூன்று நாட்களில் உங்களை பார்க்கிறேன். பணம் டாக்டர் என்றார் ஆத்மா. வருகிறேன். இன்றைக்கு என்ன தேதி? ஐந்து. பதினான்காம் தேதியிட்ட ஒரு செக் எழுதி கொடுங்கள், போதும். அதற்குள் உங்களுக்கு ஒன்றும் நிகழவில்லை என்றால் உடனே நீங்கள் பேங்கிற்கு டெலிபோன் செய்து அந்த செக்கை ரத்து செய்து விடலாம். நிகழ்ந்தால், மருந்து வேலை செய்தால்? டாக்டர் சிரித்துவிட்டு, மிஸ்டர் ஆத்மா, நீங்கள் இருபத்தி ஐந்து வயது எய்தி விடுவீர்கள். என்னை சந்தித்ததை, என்னிடம் மருந்து வாங்கி சாப்பிட்டதை, எனக்கு செக் எழுதி கொடுத்ததை எல்லாமே மறந்து விடுவீர்கள் நீங்கள். அப்படியே ஞாபகம் பாக்கி இருந்தாலும் இந்த தொகையை முன்வந்து கொடுக்க தயங்க மாட்டீர்கள். இளமை விலையற்றது. சரி, தொகை எவ்வளவு? எழுபத்தி ஐயாயிரம். அடே அப்பா, ஏறக்குறைய என் வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வைத்தது. கிடைக்கப் போவது மற்றொரு வாழ்நாள் மிஸ்டர் ஆத்மா.
நான்காவது தினம். ஆத்மாவின் விலாசத்தை வைத்துக் கொண்டு டாக்டர் மெதுவாக அந்த வீட்டின் வாசலை நெருங்கினார். துணுக்குற்றார். வீட்டு வாசலில் ஒரு சிறிய கூட்டம் இருந்தது. அமைதியாக ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு போலீஸ் தொப்பி தென்பட்டது. என்ன சார் ஆச்சு என்று டாக்டர் கேட்டார். இந்த வீட்டுல ஒரு வயதானவர் இருந்தார். ரொம்ப நல்ல மனுஷன், தனியா தான் இருந்தார். சரி, என்னாச்சு அவருக்கு? காணாமல் போயிட்டார். அதெல்லாம் ஆச்சரியம் இல்ல, அவர் எங்காவது ஊருக்கு போய் இருக்கலாம். ஆனா ஒருவரும் கவனிக்கல. ஆனா பாருங்க பெரியவரே, நேத்து ராத்திரி வீட்டுக்குள்ள இருந்து விராட்டு விராட்டுன்னு அழுகை சத்தம் கேட்டதாம். கதவு உள்பக்கம் தாழ் போட்டிருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஜன்னல் வழியே எட்டி பார்த்தா உள்ள உள்ள நீங்களே போய் பாருங்களேன், ஒரே மர்மம். டாக்டர் தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தார். யார் யா நீ என்றார் ஒரு போலீஸ்காரர். இந்த வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவன். எங்கே அவரு? எங்க அவருன்னு தெரிஞ்சா நாங்க ஏன் இங்க இருக்கோம்? இந்த குழந்தை வேற யாரதுன்னு தெரியல. டாக்டரின் கண்கள் அலைந்தன. அந்த மருந்து சீசா அலமாரியில் இருந்தது. அது காலியாக இருந்தது. அட பாவி, இரண்டு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடச் சொன்னதை ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பிட்டிருக்கிறான். கட்டிலை பார்த்தார். பெரிய பனியனை அணிந்து கொண்டு சமீபத்திய கண்ணீருடன் படுக்கையில் உட்கார்ந்திருந்த அந்த குழந்தை டாக்டரை பார்த்து மோகனமாக சிரித்தது. மகாபாரதத்தில் உண்மையான யயாதி பற்றிய குறிப்பை படிப்போமா இப்போது? யயாதி பெரும் வீரனும் அறமும் கொண்ட ஏகாதிபதி. அன்றைய கணக்கில் நிறைய தேசங்களையும் ஆண்டான். பல வேள்விகளை செய்தான். பித்ருக்களை மிகுந்த மரியாதையுடன் வழிபட்டான். அவன் எப்போதும் தேவர்களை மதித்தான். அவன் எதிரிகளால் அழிக்கப்பட வேண்டியவனாக இருந்தான். அசுரகுல குருவான சுக்கராச்சாரியாரின் மகளான தேவயானியை மணந்து கொண்டு அவள் மூலம் யது, துர்வசு ஆகிய புதல்வர்களையும் அதன் பிறகு தேவயானியின் பணிப்பெண்ணாக இருந்த சர்மிஷ்டையுடன் கலந்து அவளுக்கு திருக்ஷு, அனு மற்றும் புரு என்கிற புதல்வர்களையும் பெற்றான். இதை அறிந்த தேவயானி கடும் கோபம் கொண்டு தன் தந்தை சுக்கராச்சாரியாரிடம் முறையிட அவர் யயாதி உடன் முதுமையடைய சாபமிடுகிறார். யயாதி தொண்டு கிழவனாகிறான். தன் தவறை உணர்ந்து சுக்கராச்சாரியரிடம் மன்னிப்பு கேட்டு தன் இளமை மீள வேண்டுகிறான். சுக்கிராச்சாரியார் யயாதியின் புதல்வர்களில் யாரேனும் ஒருவர் தன் தந்தையின், அதாவது யயாதியின் முதுமையை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் யயாதிக்கு இளமை திரும்பும் என்று சற்றே தன் சாபத்தை தளர்த்துகிறார். யயாதி தன் புதல்வர்கள் எல்லோரையும் வேண்ட அதில் அவனுடைய கடைசி மகனான புருவை தவிர மற்ற புதல்வர்கள் மறுக்கின்றனர். யயாதி தனது அறத்தன்மை கொண்ட ஆன்ம பலத்தால் முதுமையை தனது மகனுக்கு, அதாவது புருவுக்கு மாற்றிவிட்டு புருவின் இளமையை தனக்கு மாற்றிக்கொண்டு இளமையை அடைந்தான். அந்த ஏகாதிபதியின், அதாவது யயாதியின் வயோதிகத்தை ஏற்றுக்கொண்ட புரு நாட்டை ஆண்டான். தனது இளமை உருவை மீண்டும் அடைந்து இன்பத்தில் நெடுங்காலம் திளைத்தான் யயாதி.
sujatha எழுதிய yayathi sirukathai முற்றும். இந்த கதை வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.